அன்பு சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் முதற்கான வணக்கம். என்னுடைய அனுபவங்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அடுத்ததாக நான் வேலைக்கு அரசு வேலையில் சேர்ந்த புதியதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அது கட்டிட துறையில் கட்டிடத்தில் வந்து மேற்பார்வை பார்க்கணும், அந்த மாதிரி பணியை மேற்கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு four class room building, lab with lab, government high school அங்கே கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பூசு வேலை நடைபெற்று கொண்டிருந்தது. பூச்சு வேலை என்றால் இந்த மேலே டாப்பில் சீலிங் பிளாஸ்டரிங், சீலிங் அதாவது ரூஃப் ஸ்லாபு கீழே. அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, மேஸ்திரிங்கெலாம் வந்து சாரம் போட்டு ரெண்டு பீமிங் சென்டரில் ஒரு பே, அது மாதிரி ஒரு நாலு பே அஞ்சு பே அது மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு பே ஒரு ஒரு மேஸ்திரி பங்கு போட்டுக்கிட்டு ஒரு நாலஞ்சு மேஸ்திரி வேலை செய்தாங்க. அப்போ வந்து சீலிங்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அது ஒரு டெக்னிக்கலாக வேலை செய்ய வேண்டிய வேலை அது. ஏன்னா அது வந்து சைடு செவுரு மாதிரி கிடையாது, அது பொத்து பொத்து காண்டு காண்டு விழும். முடிச்சிட்ட மாதிரியே இருக்கும் வேலையை. அப்புறம் பார்த்தா அப்படியே ஒரு முட்டையிடுற மாதிரி இருக்கும், அப்படியே பொத்துன்னு கீழே விழும் ரவுண்டாக பேத்துக்கிட்டு. அப்புறம் அதில் வந்து சிமெண்ட்டு பவுடர்லாம் அமுத்தி அப்புறம் அதில் கொஞ்சம் ஈர கலவை பூசி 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 அப்புறம் பண்ணுவாங்க. அதுமாதிரி பண்ணுற பார்த்து நாலு மேஸ்திரி இருந்தாங்க. அதில் ஒரு மேஸ்திரி ரொம்ப அனுபவமான மேஸ்திரி. அவர் டக்கு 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 டக்குன்னு எப்படி டெக்னிக்கலாக எப்படி செய்யணுமோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெத்தடில் பூசுவாங்க. அது மாதிரி எந்த மெத்தடில் பூசணுமோ அவருக்கு நல்லா தெரியும், அவர் அனுபவமானவர். அவர் கரெக்டாக பர்ஃபெக்டாக குயிக்காக எல்லாரோட முன்னாடி முடிச்சுட்டு இறங்கிட்டார். எல்லாத்தையும் நல்லா ஓட்டிட்டு நைஸாக ஓட்டிட்டு இறங்கிட்டார். நாங்கள் வந்து அதில் மட்டமாக பூசுகிறாங்களா மோடு பள்ளமாக பூசுகிறாங்களா அப்படின்னு பார்த்துங்கிற வேலை தான் எங்களுடைய வேலை. கரெக்டாக பூசணும். அது மாதிரி ரெண்டு மூணு மேஸ்திரி எல்லாம் பூசி எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஒருத்தர் மட்டும் அங்கங்கே பொத்து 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 பொத்துன்னு அவஸ்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அவங்களாம் முடிச்சுட்டு போய் ஒரு ரெண்டு ஒரு மணி நேரத்துக்கு மிச்சமாக அவர் மட்டும் அவஸ்தப்பட்டுங்கிறார். ஏன்னா அவருக்கு அனுபவம் தெரியலை.
அதை அப்பப்போ நினச்சி பார்த்துட்டு இருப்பேன். அதாவது இவர் இந்த இவர் ஆறு அதே அவர் அவர் வந்து செவுத்துல பூசுறதா இருந்தால் கப்பு கப்பு கப்புன்னு அடிச்சுட்டு போயிடுவார். ஒரு சவரம் ரெண்டு சவரம் கூட பூசிட்டுவார். ஆனால் சீலிங்லாம் அவருக்கு அனுபவம். அதாவது இதனை இதனால் இவன் செய்யும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்ட்டு ஒரு திருவள்ளுவர் சொன்ன குறள். அதாவது இந்த வேலையை இவங்க செய்வாங்க அப்படின்னு பார்த்து அவங்க கிட்ட விடணும் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அது மாதிரி அந்த முதல்ல செஞ்ச மேஸ்திரி அனுபவஸ்தர், இவர் வந்து அனுபவம் இல்லாதவர். அதனால் வந்து இவர்கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறமா முடித்தார். ஒரு வழியாக ஒரு மணி நேரம் கழித்து நானும் உட்காந்துட்டு கிடந்தேன். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு அப்பா அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டம், ரொம்ப இதுவாக கஷ்டமாக இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு போனார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வருஷம் வந்து சென்னையில் வந்து வெள்ளம் இதை வந்து இதுக்கோசரம் வந்து போன வருஷம் நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். இப்போ இந்த வருஷம் மறுபடியும் மேற்கொண்டு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது. சென்ற வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு நேரு ஐயா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது இந்த வருடமும் பெருவெள்ளங் பெரு வெள்ளங்கள் பெருமழை பெய்யும் பொழுது வெள்ளத்தை வெள்ளப்பணிகளை தடுக்க இயலாது என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை நினைச்சா ரொம்ப சங்கடமாக இருக்கு. அதாவது இதை வந்து அஞ்சாயிரம் கோடி செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம், இல்லை வழியில சொல்லியிருக்கலாம். அதாவது முடியாதுன்றதுக்கு காரணம் என்ன? நம்மளுடைய சென்னை நகரம் வந்து பக்கத்தில் இருக்கிற வங்கார வி விரிகுடா கடல், அதை விட மேலே தான் இருக்குது, அதை விட கீழே இல்லை. எவ்வளோ தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி தான் போகும், தண்ணி வந்து மேல் நோக்கி வந்துடாது. தண்ணி தேங்குதுன்னா அதை காவை வெட்டி கடலில் கொண்டு போய் விட வேண்டியதாங்களே. அதுக்கோசம் தான் அஞ்சாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து கடைசி நேரத்தில் வந்துட்டு இல்லை வெள்ளம்லாம் எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, பெருமழை வந்தா பெருமழை வந்தால் பெரிய காவாயை வெட்டி விடுங்க, சின்ன மழை வந்தால் சின்ன காவாயாக இருக்கட்டும். அதாங்களே ஃபண்டமெண்டல், அதானே வந்து அடிப்படை. தண்ணி வாங்கலாம், பெரிய காவாயை வெட்டி விட்டால் தண்ணி வாங்கிட போகுது.
சின்ன மழையாக இருந்தால் சின்ன காவா, அதுக்கேற்ற மாதிரி பள்ளம் தண்ணி வந்து கடலுக்கு ஏறி வந்துட போகிறது, பள்ளத்தை நோக்கி தான் போகும். இப்போ திடீர்னு கிட்ட வந்துட்டு வடமே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடுது. இந்த நேரத்தில் வந்துட்டு பரவாயில்லை, ஒரு சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே சொல்லிவிட்டார், மக்களே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள், எங்களால் வெள்ளப்படை வெள்ள பணிகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது, அதிக மழை பெய்தால் கட்டுப்படுத்த முடியாது என்று தெரிவித்து விட்டார். அதனால் கொஞ்சம் மக்கள் தான் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்திருக்கணும். அதுதான் அந்த முன்னாடியே சொன்னது ஒரு ஒரு விதத்தில் வரவேற்கத்தக்கது. ஆனால் முடியவில்லை, எங்க இயலாது என்று சொல்வதற்காகவா உங்களிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருப்பது? முடியுன்னவே தானே ஒரு அமைச்சர், ஒரு அரசாங்கம் இதெல்லாம் இருக்கு, எவ்வளோ பணம், ஐம்பது அஞ்சாயிரம் கோடி இதெல்லாம் பண்ணியிருக்கு, ஏன் முடியாத போயிடுது? சென்னை நகரம் வந்து வங்காள விரிகுடா கடல்ல இருந்து மேலே தானே இருக்குது, காவை அதுக்கு முறையான காவாயை வெட்டி விட்டால் போக போகுது. இல்லை அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஆந்திரா பக்கம் ஏதாவது காவாயை வெட்டி விட்டீங்களா? அதே எனக்கு ஒன்றும் புரியல. கடல் கடலை நோக்கி வெட்டி விட்டால் தண்ணி போக போகுது. இப்போ வந்து பெரு வெள்ளம் பெரு வெள்ளம் பெருமழையில் கட்டுப்படுத்த முடியாது எங்களால், யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிடாதீங்க. உங்களால் முடியாதுன்னு ஒன்றா சொல்லுங்க, அதுதான் வந்து நியாயமானது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப சாதாரணமாக செய்துட்டு போக வேண்டிய விஷயம்தான். அதான் அதனால் ஒரு அரசாங்கம், நான் வந்து முதலமைச்சர், அதாவது இதில் வந்து செய்ய முடியாதது என்று எதுவுமே கிடையாது. அதாவது முறையான திட்டமிடல் செய்து அதை செவ்வனே அந்த முறையை கடைபிடித்து அதற்கான பணிகளை துரிதமாக செய்தால் அழகாக தண்ணீர் வடிந்து ஓடி செல்லும் கடலை நோக்கி. முறையில்லாமல் ஏதோ வெட்டுகிறார்கள், பணி நடைபெறுகிறது, வெட்டுகிறார்கள், பணி நடைபெறுகிறது அப்படின்ட்டு திட்டமிடாத ஒரு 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 வேலையை செய்தோம்னா அது முழுமையாக முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க வெள்ள பணிகளை கண்ட்ரோல் செய்வது முழுக்க முழுக்க நீர்வளத்துறை தான்.
ஏன்னா நீர்வளத்துறையுடைய கண்ட்ரோலில் தான் இந்த இதெல்லாம் வரணும். ப்ளஸ் கூட வந்து நகராட்சி, மாநகராட்சியினுடைய நிர்வாகம், அதனுடைய பொறி பொறியாளர்களும் இதில் பங்கு பெற வேண்டும். நீர்வளத்துறை பொறியாளர்களும் இதில் பங்கு பெற வேண்டும். முக்கியமாக நீர்வளத்துறை அமைச்சரும் மாநகராட்சியை கவனிக்கக்கூடிய அமைச்சரும் எல்லாம் கலந்துதான் இந்த திட்டமிடலை செய்து இந்த பணியை நிறைவேற்ற வேண்டும். ஆள் ஒரு பக்கமாக இருந்துக்கிட்டு சரியான திட்டமிடல் இல்லைன்னா எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. அவர் நீர்வளத்துறை அமைச்சர், அவரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவருக்கு வயது எண்பத்தி ஏழு ஆகிறது. அதனால் ஓடி ஆடி அவரால் ஆங்காங்கே பணிகளை ச திறம்பட கவனிக்க முடியாது. அதனால் அவர் அவர் மீது குறைபட்டு கொள்வதும் அர்த்தமில்லை என்று தான் நான் சொல்வேன். அவருக்கு உதவியாக ஏதாவது ஒரு அமைச்சர்களை உடன் நமது முதலமைச்சர் ஆணையிட்டிருந்தால் ஏறக்குறைய முடித்திருக்கலாம். அதனால் இனி வரும் கால இனி வரும் காலங்களிலாவது முறையான திட்டமிடலை, முறையான துறைகளை கொண்டு, முறையான அமைச்சர்களை கொண்டு திட்டமிட்டு சென்னையில் வெள்ளம் இல்லா, எவ்வளவு மழை பெய்தாலும் தைரியமாக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வருவீர்கள் என்று நினைக்கிறேன். மாண்பிற்குரிய அமைச்சர் நேரு ஐயா அவர்கள் முன்னதாகவே தெரிவித்தட்டாமையால் வரும் வெள்ள காலங்களில் மக்கள் மக்கள்தான் மிகவும் பாதுகாப்போடு இருந்து கொள்ள வேண்டும். பெருமழை வறுமையானால் நாம் தான் திட்டமிட்டு கொஞ்சம் இந்த மழையை மழைக்காலத்தை கடக்க கடக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.